Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Mari Selvaraj ஓட இயக்கத்தில் தீபாவளிக்கு வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கிற படம் பைசன். இந்த படம் வெளியான இடங்களில் பல ஊர்களுக்கு நேரில் போய் Mari Selvaraj அவர்கள் ரசிகர்களை சந்திக்கிறாரு. கூடவே செய்தியாளர்களை சந்திக்கிற காட்சிகளை பார்க்க முடியுது. அந்த நேரத்தில் செய்தியாளர்கள் அவரிடம் கேள்வி கேட்கிற கேள்விகள், அதை கேட்கிற முறை, இது வந்து மிகப்பெரிய அளவுக்கு கவன ஈர்ப்புக்குள்ளாகி இருக்கு. அதே போல் ஒரு சர்ச்சைக்குள்ளாகி இருக்குன்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, Mari Selvaraj, ப ரஞ்சித், அதே போல் வெற்றிமாறன், இந்த மாதிரி படைப்பாளிகள் மீது தொடர்ச்சியாக வைக்கப்படுகிற விமர்சனம் என்னன்னா, இவங்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்து படம் எடுக்கிறாங்க, அந்த சமூகத்தினுடைய பிரச்சனைகளை மட்டுமே ஹைலைட் பண்ணுறாங்க, மற்ற சமூகங்களை வந்து அவங்க வில்லனாக காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம் வந்து தொடர்ச்சியாக படித்தவர்கள் தரப்பிலும் சரி, பாமரர்கள் சிலரும் கூட அதை வைக்கிறாங்க. சில படித்த பாமரர்கள் இருக்காங்களே, அவங்களும் வந்து மொட்டையாக வந்து இவங்க ஜாதி படம் எடுக்கிறாங்க, அவங்க மொட்டையாக சொல்கிற விமர்சனம் அது. அப்படி வந்து அவங்க சொல்கிறத நீங்கள் பார்க்கலாம். உண்மையில் வந்து இவங்க ஜாதி படம் எடுக்கிறாங்களா, ஜாதி வெறியை தூண்டுறாங்களா, இவர்களுடைய பிரச்சனை என்ன, ஏன் இந்த மாதிரி படங்கள் தொடர்ச்சியாக அவங்க எடுக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு தரப்போட கேள்வி. ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி படங்கள் ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் இந்த சமூகத்தில் வந்து பாதிக்கப்படும் போது அல்லது பிற சமூகங்களால் அவர்கள் துன்புறுத்தலுக்கு ஆளாகிற போது அதை பற்றிய பதிவுகளை வந்து காலகாலமாக அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அது நாடகங்களாக இருக்கலாம், அல்லது வேறு திரை வடிவங்களில், வேறு வடிவங்களில், வேறு கலை வடிவங்களில் வந்து அந்த பிரச்சனைகளை வந்து பொது வெளியில் பொது சமூகத்தினுடைய பார்வைக்கு கொண்டு வர்றது ஒரு வழக்கமான ஒரு விஷயம்தான். இப்போ இந்த தலைமுறை அதிகமாக பார்க்கறது எதுன்னா ப ரஞ்சித்து, Mari Selvaraj, வெற்றிமாறன் இவர்கள் படங்கள் தான் இப்போ அதிகமாக பார்க்கப்படுது. இதற்கு முன்பும் கூட பலர் படம் எடுத்திருக்காங்க. தலைப்பே சாதிக்கு ஒரு நீதி அப்படின்னு வச்சு தான் படம் எடுத்திருக்காங்க. அது விஜயகாந்த் நடித்த படம். நிறைய அந்த மாதிரி வந்திருக்கு. அதனால் வந்து இது இப்போ மட்டும்தான் இப்படி படம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்வதை வந்து நம்ம அதை மறுக்கலாம். ஆனால் முன்னை விட காத்திரமாக, முன்னை விட வீரியமாக படைப்புகள் வருதான்னா அது உண்மை. முன்பு ஒரு பிரபலமான இயக்குநர்கள் பெருசாக வந்து அதில் வந்து கவனம் செலுத்த மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு வந்து எக்ஸிஸ்டன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், சர்வைவல் ரொம்ப முக்கியம் சினிமாவில். அதற்கு வந்து தன்னுடைய கருத்தை மட்டுமே பிரதானமாக வலியுறுத்திக்கிட்டு இருந்தால் அது வந்து இந்த பொதுஜன சினிமாவில் வந்து அதை அவங்க புறக்கணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த படைப்பாளி காணாமல் போகிற அபாயம் இருக்குது. அதனால் அவங்க முடிஞ்ச வரைக்கும் வந்து தங்களை தாங்களே வந்து கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு சமரசப்படுத்திக்கிட்டு அவங்க வந்து படைப்புகளை வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து சூழல் வந்து மாறி இருக்கு அப்படிங்கிறத நம்ம உணர முடியுது. தன்னுடைய தான் பட்ட வழிகள், தன் சமூகம் பட்ட வழிகள், அதற்கு என்ன காரணம், அதற்கு தீர்வு ஏதாவது இருக்கா, இதை வந்து சொல்வது தான் ஒரு நல்ல படைப்பாளியினுடைய நேர்மை அப்படின்னு சொல்லலாம். அதை வந்து இந்த இயக்குநர்கள் எல்லோருமே வந்து அவங்க முடிஞ்ச வரைக்கும் வந்து சமரசமின்றி காட்சிகளை அமைக்கிறாங்க, படம் எடுக்கிறாங்க, அதை மக்கள் மத்தியில் வைக்கிறாங்க. அது ஒரு சிலருக்கு பெரிய நெருடலாக இருக்குது, பெரும்பாலானோர் அதை வந்து பாராட்டுறாங்க. இப்போ மற்ற படைப்பாளிகள் எல்லாம் விடுங்க, நம்ம Mari Selvaraj, ஏன்னா Mari Selvaraj ஐ தொடர்ச்சியாக கேள்வி கேட்குறாங்க. Mari Selvaraj ஓட இந்த கடந்த படங்கள், கடந்த 4 படங்கள் பாருங்க, இப்போ வந்திருக்கிற பைசனையும் பாருங்க. அவர் வந்து ஒரு பிரச்சனை, இது என்ன பிரச்சனை வந்து என்ன, சமூகத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதி அல்லது ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் படுகிற பாடுகள் என்ன, அதை வந்து அவர் எந்த ஒப்பனையுமின்றி முன்வைக்கிறார். முதல் படம் பரியேறும் பெருமாளை பாருங்க, அதில் அவர் முன்வைத்த பிரச்சனையை அத்தனை சமூகம் ஏற்றுக்கிட்டாங்க. யாருமே வந்து அதை குறை சொல்லவே இல்லை. ஆமாடா, இவ்வளோ கஷ்டப்படுத்துவீங்களா நீங்கள், ஒரு பையன் எப்படிடா படித்து மேலே வருவான், என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற கேள்வியை வந்து பொது சமூகம், அத்தனை பேரும் உள்ளடக்கிய பொது சமூகம் வந்து அந்த கேள்வியை எழுப்பிச்சு Mari Selvaraj உக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக வந்து அது மாறுச்சு. அடுத்த படமே வந்து கர்ணன். அந்த கர்ணன்ல வந்து பாதிக்கப்பட்ட சமூகம் திருப்பி தாக்க ஆரம்பிச்சு. அடுத்த படமான மாமன்னர்லேயும் வந்து கிட்டத்தட்ட அதே நிலைதான். இந்த 2 படங்களுக்கும் முந்தன படம் பரியேறும் பெருமாளுக்கு கிடைச்ச அந்த ஒருமித்த ஆதரவு வந்து இந்த 2 படங்களுக்கு கிடைக்கல. ஆனால் ரெண்டுமே வந்து கமர்ஷியலாகவும் சரி அல்லது கருத்தியல் ரீதியாகவும் சரி மிகுந்த பாராட்டுகளை பெற்ற படங்கள் தான். ஏன் கிடைக்கல அப்படின்னா, பாதிக்கப்பட்ட அந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் வந்து திருப்பி அடிக்குது பாருங்க, அதை ஏற்றுக்க முடியல பலரால. நீ பாதிச்ச அது ஓகே தான், அதுக்காக கழுத்தறுத்துருவியா, திருப்பி அடிப்பியா, அந்த கேள்வி வந்து அவங்க மனசுக்குள்ள நிற்கிது. ஆக ஒரு பரிதாபமாக பார்க்கறதுன்னா ஓகே, நான் தயார், உனக்கும் சேர்த்து நான் பரிதாபப்படுறேன். ஆனால் நீ கோபப்பட்டா, நீ ஆத்திரப்பட்டா அதை நான் ஆதரிக்க மாட்டேன் அப்படிங்கிற அந்த பொது புத்தி வந்து மாறவே இல்லை. அதனுடைய வெளிப்பாடு தான் அது. இப்போ வாழை படம் பார்த்தாங்க, அது வந்து ஒரு உணர்வுபூர்வமான படமாக இருந்தது, எல்லாரும் உச்சி கொட்டினாங்க. பைசன் படம், இதில் வந்து எந்த சாதியையும் வந்து அவங்க குறை சொல்லலை, எல்லா சாதி தலைவர்களையும் சமமாக தான் வந்து காமிச்சார். சொல்லப்போனால் திறமையுள்ளவனை வந்து மேலே ஏற்றி விடுறதுக்கு வந்து எல்லா சமூகமுமே தயாராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி துணியில் வந்து இந்த படத்தை அவர் வந்து கொடுத்துட்டார்.
ஆனாலும் கூட இரண்டு சமூகங்களுக்கு இடையிலான அந்த பகைமை, சமூகத்தின் பகைமை இல்லை, இரண்டு தனி தலைவர்களுடைய பகைமை, அது சமூகத்தின் பகையை மாறுது. அதை வந்து ரொம்ப அழகாக வந்து அவர் சித்தரிச்சிருப்பார். அழகான்னு சொல்லக்கூடாது, அது ரொம்ப நேர்த்தியாக அதை அத்தனை பேரும் ஏற்றுக்கிற மாதிரி வந்து அந்த படத்தில் அவர் முன் வச்சிருப்பார். இப்படி 5 படங்கள் பண்ணார். 5மே வந்து கமர்ஷியலாக மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படங்கள், அதே போல் கருத்தியலாக பாராட்டப்பட்ட படங்கள். ஒரு சிலருக்கு வந்து அந்த படங்களில் முரண்கள் இருக்குது, கருத்து வேறுபாடுகள் இருக்குது. அது இயல்பு, ஒரு படைப்புன்னா அதெல்லாம் வரத்தான் செய்ய, யாரும் வந்து அதை குறை சொல்ல முடியாது. ஆனால் போகிற இடையெல்லாம் வந்து Mari Selvaraj ஐ கேள்விகளால் குதறாங்க, கேள்விகளால் குத்தி குடையிறாங்க. ஏன் அந்த படம் எடுக்கிறீங்க, ஏன் இப்படி காட்சி வைக்கிறீங்க, ஏன் வந்து இந்த மாதிரியான ஒரு பதட்டத்தை வந்து உங்கள் படங்களில் பார்க்க முடியுது, படம் முழுக்க ஒரு பதட்ட சூழல் நிலவுதே, ஏன் அது அப்படிங்கிற கேள்வியை தொடர்ச்சியாக Mari Selvaraj ஐ பார்த்து கேட்குறாங்க. இதில் இந்த Mari Selvaraj உக்கு ஆதரவான குரல்கள் வந்து மிக கோபமாக வந்து திருப்பி கேட்குறாங்க. ஏண்டா Mari Selvaraj ஒரு சமூகத்தினுடைய மனநிலையை பிரதிபலிக்கிறான். ஒரு சமூகம் எப்படியெல்லாம் பதட்டமாகவே வாழ வேண்டிய சூழல் இருக்குது குறிப்பிட்ட பகுதியில் அப்படிங்கிறத அப்படியே எல்லளவும் பூசி மெழுகாமல் அப்படியே வந்து உங்களுக்கு உங்கள் மனசுக்குள்ளே அதை கடத்துறா. அதில் வெற்றிகரமாக வந்து அவர் செயல்படுறார். இவரை பார்த்து இத்தனை கேள்வி கேட்குறியே, இந்த சமூகத்தின் ஒழுக்கக்கேடுகளையே ஒரு பெரிய விஷயமா நினைச்சு படம் எடுக்கிறானுங்களே, அவங்கள எப்படா கேள்வி கேட்பீங்க அப்படிங்கிற பதிலை திருப்பி கேள்வியை திருப்பி கேட்குறாங்க அவங்க. உதாரணத்துக்கு மணிரத்னம். இப்போ நான் தனிப்பட்ட தாக்குதல் இதையும் நான் அதில் முன்வைக்கல. மணிரத்னம் மீது நமக்கு எந்த தனிப்பட்ட பகை உணர்ச்சியும் கிடையாது. சொல்லப்போனால் பல படங்களை நம்ம கொண்டாடி இருக்கோம் மணிரத்னம் படங்களை. ஆனால் அவர் படங்களினுடைய ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு கான்செப்ட் என்னவா இருக்கு? பெரிய மனிதன் அப்படின்னா ஒரு ஒழுக்க கேடுங்கிறதே வந்து அவனுக்கான தகுதியாக இருக்கு. நீங்கள் அண்மையில் வெளியான தக் லைஃப் படம் எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணப்பட்ட படம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுலேயும் நம்ம எந்த அளவுக்கு அந்த படத்தை போட்டு கிழிச்சு எடுத்தங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் மனித உறவுகள் என்னமா காட்டுறாங்க? இதே Mari Selvaraj படத்தில் மனித உறவுகள் எப்படி காட்டுறாங்க? இந்த ஒழுக்கக்கேடை வந்து நீ கேள்வியே கேட்க மாட்ட, அப்படியே வந்து ஏற்றுக்கிற. அது வந்து பெரும்பான்மை மக்களால் நிராகரிக்கப்படுதுன்றது வேற. ஆனால் அந்த கேள்வி கேட்கிற அந்த சமூகம் இருக்குல்ல, அந்த கேள்வி கேட்கிறவன் இந்த இடத்துல வாயே திறக்க மாட்டாங்கிறான். கமல்ஹாசன் ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருக்கார். அவர் எடுத்து வளர்க்குற பையன் தான் சிம்பு. கமல்ஹாசனுடைய ஆசை நாயகி திரிஷா, அந்த ஆசை நாயகி மேலே ஆசைப்படுறான் சிம்பு. ஆசைப்படுறது மட்டும் இல்லை, அவளை கூட்டிட்டு போயிட்டு மனைவியாவே வந்து அவன் அனுபவிக்கிறான். இது கொஞ்சம் பச்சையாக தான் இருக்கு, பட் இதுதானே அந்த படத்தினுடைய முக்கியமான கான்செப்ட்.
இது எவனாவது கேள்வி கேட்டீங்களா? மணிரத்னத்தை பொது வெளியில் பார்க்கும்போது இப்படி கேள்வி கேட்கிற தைரியம் உங்களுக்கு வந்ததா? கமல்ஹாசனை பொதுவெளியில் பார்க்கும்போது சார் உங்களை எவ்வளோ பேர் எவ்வளோ பெரிய ஐக்கானா நினைக்கிறாங்க, நீங்கள் போய் இந்த மாதிரி படங்களில் நடிக்கலாமா அப்படின்னு யாராவது கேட்டிருக்காங்களா? ஒரு கேள்வியுமே இல்லை. இந்த மாதிரி வந்து எத்தனை இயக்குநர்கள் இருக்காங்க. சங்கருடைய படங்களில் இருக்கிற முரண்பாடுகள். சங்கர் பெரிய இயக்குனர், ஊழலுக்கு எதிராகவே படம் எடுப்பார். ஆனால் ஊழல்னா அவருக்கு 1 ரூபாய் 2 ரூபாய் 5 பைசா 10 பைசா இதுதான் பெரிய ஊழலாக தெரியுது. ஆனால் கார்பரேட் லெவலில் அடிக்கிற ஊழல்கள் வந்து அவர் அதை பூசி மெழுகிட்டு போயிடுறார் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்குது. பொதுவெளியில் யாராவது சங்கரை தடுத்து நிப்பாட்டி, சார் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்களே, இதெல்லாம் வந்து கொஞ்சமாக நியாயமா, ஏன் நீங்கள் பெரிய மனிதர்களுடைய தவறுகளை கேட்கறதே இல்லை, சுற்றி சுற்றி ஏழைகள் அடித்தட்டு மக்கள் அவர்கள் செய்கிற தவறுகள் அதனால் வந்து ஒரு நாட்டுக்கு இவ்வளோ பெரிய நஷ்டமாயிடுச்சுங்கிற ரீதியிலே நீங்கள் படம் எடுக்கிறீங்களே, ஏன் சார் அது அப்படின்னு யாராவது கேட்குறீங்க? லியோன்னு ஒரு வக்கரம் முடிச்ச குப்பை கதை என்ன அது? பெத்த அப்பா தான் பெற்ற மகளை வந்து நரபலி கொடுக்கணுங்கிறான். எதுக்காகன்னா அவனுடைய அந்த பிசினஸ் சாம்ராஜ்யம் வந்து சரியாம அப்படியே நீடிக்குமா, எது நரபலி கொடுத்தா. அதுலையும் எதில் ஒரு கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுகிற ஒரு பெரிய தொழிலதிபர் அவன், இல்லை கேங்ஸ்டரு, இல்லை போதை மருந்து கடத்துறவன், ஏதோ ஒன்று, அவன் அது மூணுத்துலையுமே அடங்காத ஒரு கேரக்டராக தான் வரும். அது அவன் வந்து பெத்த மகளை நரபலி கொடுக்கணும் அப்படிங்கிறான். அவனால் முடியாத போது அவனுடைய தம்பி, அவன் தம்பி வந்து இந்த பொண்ணை வந்து கொல்றதுக்கு முயற்சி பண்ணுறான். என்னடா படம் அது? ஆனால் அந்த படத்தை வந்து வர்த்தகத்தோட உச்சம், ஆஹா ஓஹோ, உச்சா நடிகருடைய மிகப்பெரிய வெற்றி அப்படி செலிப்ரேட் பண்ண ஒரு இல் மைண்டட் ஃபெலோஸ், நோயுற்ற கூட்டம் இது. அவனை யாராவது கேள்வி கேட்டீங்களா? எத்தனை படம் அது போல சொல்லலாம், எவ்வளவு படங்கள் இது மாதிரி வந்திருக்கு. இன்னும் இப்படி நம்ம பெருசாக வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுற பல படங்களில் இந்த மாதிரியான முரண்கள் இருக்குது, இந்த மாதிரியான ஆபாச குப்பைகளாக இருக்குது அந்த படங்கள் எல்லாம். ஆனால் அதை யாரும் கேள்வி கேட்கறதில்ல, அந்த படத்தை எடுத்த இயக்குநர்களை யாருமே கண்டுக்கிறதில்ல. அவங்கள சொல்லப்போனால் தடவி கொடுத்துட்டு இன்னும் என்கரேஜ் பண்ணுற மாதிரி தான் வந்து பண்ணுறாங்க. ஆனால் Mari Selvaraj மாதிரி இந்த சமூகத்தை பிரதிபலிக்கிற கண்ணாடிகள் மாதிரி நிற்கிற படைப்பாளிகளை தான் வந்து அதிகமாக கேள்வி எழுப்புகிறார்கள். நிற்க வச்சு சட்டையை பிடிக்கிற மாதிரி வந்து அவர்களுக்கு ஒரு தர்ம சங்கடமான சூழலை உருவாக்குறாங்க அப்படிங்கிற விமர்சனம் இப்போ பொதுவெளியில் அதிகமாக பார்க்கப்படுது. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த மாதிரியான கருத்துக்கள், இந்த மாதிரியான கேள்விகளை பொது சமூகம் அல்லது இந்த படங்களை பார்த்து கொண்டாடுகிற அந்த மக்கள் வந்து கேட்கும்போது பரவாயில்ல, நம்ம ஜனங்க விழிச்சுக்கிட்டாங்க, நம்ம மக்களுக்கு தெரியுது எதை கேள்வி கேட்கணும், யாரை எந்த நேரத்தில் வந்து மடக்கணும், எப்படியெல்லாம் வந்து இந்த மாதிரி படைப்பாளிகளை வந்து இவங்க மடக்கிறாங்களோ அந்த நேரத்தில் அவங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம ரசிகர்களுக்கு தெரியுது அப்படிங்கிற ஒரு ஆறுதல் நமக்கு இருக்குது. இன்னைக்கு படம் வெளியான நாள்லேருந்து ஒரு 5-6 நாட்கள் ஆயிடுச்சு.
கிட்டத்தட்ட ஒரு வார காலம் படம் வெளியாகி ஒரு வாரம் ஆயிடுச்சு. இந்த ஒரு வார காலத்தில் இந்த படம் குறித்து எழுந்திருக்கிற அந்த கேள்விகள், விமர்சனங்கள், ஆரோக்கியமான வாதங்கள், இது எல்லாத்தையுமே பார்க்கும்போது நம்ம தமிழ் சினிமா ரசிகருடைய அந்த ரசனை வந்து உண்மையிலேயே வந்து அந்த மேம்பட்டதாக தான் இருக்கு. அது குப்பையான படங்களை ரசிக்கிற விஜய் மாதிரியான ரசிகர் நடிகனை வந்து கொண்டாடுகிற அந்த ஒரு நோயுற்ற மனநிலை அது இருக்கத்தான் செய்யுது. அதை ஒரே அடியாக வந்து நம்ம ஒன்றும் பண்ணுற முடியாது. அதை தொடச்சி எரியறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அதே நேரத்தில் இந்த மாதிரி படங்களை கொண்டாடுகிற மனநிலை இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த கமர்ஷியலாக பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வந்த படங்களில் அதிக வசூலை பெற்ற படமாக டியூடை சொன்னால் கூட, ஏன்னா அது உலகம் முழுக்க அதிக அரங்கில் ரிலீஸ் ஆகிருக்கு, தமிழ் தெலுங்குல ரிலீஸ் ஆகிருக்கு. தமிழ் மக்கள் மட்டுமல்ல, தெலுங்கு பேசுகிற மக்கள், உலகெங்கும் இருக்கிற தெலுங்கு பேசுகிற மக்களும் அந்த படத்தை பார்க்குறாங்க. ஏதோ ஒரு வகையில் அது ஒரு யூனிக் படமாக வந்து மாறி இருக்கு அவங்களுக்கு. ஸோ அதை வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. வசூல் அதில் அதிகம்தான். அது ஒரு பெரிய நமக்கு கம்ப்ளைண்ட்டே கிடையாது, தாராளமாக இருந்துட்டு போட்டோம். இந்த பக்கம் பைசனை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தன்னுடைய தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுது அந்த படத்தை. ஏன்னா இது ஏன் படம்டா, என்னுடைய மக்களின் வழிகளை, என்னுடைய மக்களின் உணர்வுகளை சொல்லுகிற ஒரு படம்டா, என்னுடைய சமூகத்தை சேர்ந்த அந்த மேம்பட்ட மக்களை வந்து சரியாக அடையாளப்படுத்தியிருக்கு இந்த படம். அதே போல் இங்கே எதை களையணும், ஒரு அடித்தட்டு நிலையில் உள்ள ஒருத்தனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அவனை மேலே ஏற்றி விடுங்க, அப்போதான் வந்து அவன் மேலே வர முடியும். அதுக்கு இந்த ஜாதி அந்த ஜாதி அப்படிங்கிற எந்த ஒரு எல்லைகளையும் வச்சுக்காதீங்க, எந்த ஒரு வேலியும் வச்சுக்காதீங்க. அந்த வேலிகளை எல்லாம் பாண்டியராஜ மாதிரி உடச்சி எறிங்க. அந்த வேலிகளெல்லாம் வந்து உடச்சி எரிஞ்சிட்டு இவர்களை மேலே ஏற்றி விடுங்க. அதுதான் இப்போ நம்ம செய்ய வேண்டியது. அந்த ஜாதி இந்த ஜாதி, அவன் மேம்பட்ட ஜாதி அவன் கீழ் ஜாதி அப்படியெல்லாம் இல்லாமல் நம்ம எல்லாம் ஒரே ஜாதி, இடைநிலை சாதிகள், ஒடுக்கப்பட்ட சாதிகள் எல்லாமே வந்து ஒரே மனநிலைக்கு வந்தால் தாராளமாக வந்து கிட்டாக்கள் வந்து வருவாங்க, கிட்டான்கள் நிறைய வந்து உருவாகுவாங்க. அதை வலியுறுத்துகிற ஒரு படத்தை ஒரு பெரும்பான்மையான மக்கள் கொண்டாடுறாங்க. ஒரு சிலர் கேள்வி எழுப்புறாங்க. அந்த கேள்விக்கு தான் வந்து பதில் கேள்வியை இந்த ஆதரவாளர்கள் இப்படி எழுப்புறாங்க. ஏன்டா உனக்கு தைரியம் இருக்கு, அவங்ககிட்ட எல்லாம் கேட்குறேன், நீ தைரியத்தை விடு, அங்கே எங்கே போச்சு உனக்கு அறிவு? அவங்ககிட்ட எல்லாம் கேட்காம அந்த படத்தெல்லாம் பேன உட்காந்து பார்த்துட்டு தானே வந்த, இங்கே ஏன் கேள்வி கேட்குற? இது எங்களுடைய படம், இந்த படத்தை எடுத்த படைப்பாளி ஏன் சிறுமைப்படுத்துகிற, அவனை ஏன் கார்னர் பண்ணுற அப்படிங்கிற அந்த கோப கேள்விகள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக நான் பார்க்குறேன். இனி வரும் நாட்களில் இந்த மாதிரி நிறைய படங்கள் வருவதற்கான ஒரு வழியை வந்து இந்த பைசன் படம் திறந்து வச்சிருக்கு. இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னேயும் கூட நிறைய படங்கள், வெற்றிமாறனுடைய படங்கள், அதே போல் பாரஞ்சித்தின் படங்கள், இவை எல்லாமே வந்து அதற்கான ஒரு வாசலை வந்து அகலப்படுத்தி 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 இன்னைக்கு பைசன் வந்து ஒரு பெருவாரியான மக்கள் கொண்டாடுகிற படமாக மாறி இருக்கு. இந்த போக்கு தொடரணும், அதுதான் நம்முடைய ஆசை.